அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் து. மு. புனிதன். ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்பொருள் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில். மலர்மிசை ஏறினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வாய். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரார் எவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு நாவினால் சுட்ட வடு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து. துப்பாக்குத் துப்பாய துப்பாக்கி துப்பாக்குத் துப்பாய தூவும் மழை. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் செவி அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி.